ரீசெண்ட் டுவெண்ட்டி இயர்ஸாக பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு வந்து மிக மிக அத்தியாவசியமான ஒரு பொருளாச்சு தார்பாலின்.
ம்.
ஏன்னா இதில் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் மூலப்பொருள் வந்து பர்ஃபெக்டாக பண்ணுறீங்க அப்படிங்கிற பொறுத்தா அது லைஃப் வரும். இப்போ மெயின் ஒர்க் வந்து பண்ணை குட்டை தண்ணி தேக்கத்துக்காக யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
த்ரீ ஃபார்ட்டி ஜிஎஸ்எம் இது வந்து மெயினாக வந்து மண்புழு ஒரு படுக்கை சில பெட்டு அது இந்த மாதிரி தரும். இது கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக நிற்கும் வச்சுக்கோங்க கோழி பண்ணைக்கு.
ம். ம். சைடு
இதெல்லாம் வந்து கோழி பண்ணைக்கு டாப்பில் போகும் சர்டிஃபைடு.
ஓகே, ஓகே. ஓகே.
பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது நீங்கள் கூடா மாதிரி போட்டு நீங்கள் உள்ள தேங்காய் காய வச்சீங்கன்னா மழை வந்து நனையாது, ஆனால் உள்ள வந்து வெப்பம் அதிகமாக இருக்கும்.
ஆ. ம், ம்.
ஸோ சீக்கிரமாக காஞ்சிடும்.
ம். Okay, okay.
So இது நல்ல ஸ்ட்ராங் ஃபேப்ரிக் உங்களுக்கு.
ம். ஆ, முதல்ல உங்களை பற்றியும் நம்ம நிறுவனத்தை பற்றியும் ஒரு சிறிய அறிமுகம் நம்ம வியூவர்ஸ் மூலம் சொல்லிடுங்க சார். முதல்ல உங்கள் பேர் சொல்லிடுங்க.
என் பேர் அர்ஜுன் மோகன். நான் ஃப்ரம் Salem.
Okay sir.
அடிப்படையாக விவசாய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவங்க.
ஓகே.
ஸோ விவசாயத்தில் ஒரு க கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாம் என்ன ஏது பார்த்து தான் வளர்ந்தோம்.
ஓகே.
அப்புறம் நான் எம்பிஏ முடிச்சுட்டு எண்பத்தி நாலுலேருந்தே இந்த தொழிலில் இருக்கேன், துறையில் இருக்கேன், தார்பாலின் துறையில்.
ம், ம். ம்.
Arjun Tarpaulin இண்டஸ்ட்ரி Salem ல வந்து நான் எண்பத்தி ஒம்பதில் ஆரம்பித்தோம். ஆல்மோஸ்ட் முப்பத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு. இதோட முப்பத்தி நாலு வருஷமாக நாங்கள் வந்து இந்த தொழிலில் இருக்கோம்.
ஓகே, முப்பத்தி நாலு வருடங்கள்.
நாங்கள் இப்போ இனிஷியலாக லாரிக்கெல்லாம் அந்த மெழுகு தார்பாலின்லாம் அதை உற்பத்தி பண்ணி பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே. ம், ம்.
இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக வந்து பிளாஸ்டிக் Tarpaulins நிறைய பண்ணுறோம்.
Okay, okay.
இது வந்து இந்தியாவில் பொதுவாகவே நிறைய விஷயம் வந்து பிளாஸ்டிக்கில் வந்து முறையானபடி ஒரு ஃபார்மருக்கு பாய் போய் சேர்றது இல்லைங்கிறதுக்காக நான் இது வந்து இறக்குமதி பண்ணுறோம்.
ம். ம், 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 ம்.
இறக்குமதி பண்ணி கலப்படம் இல்லாத ஒரு தார்பாலின், ஒரு வெயிலில் போட்டால் சுருங்காது, விரியாது, பிரியாது, உடையாது.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் வந்து நாங்கள் வந்து ஸ்டேட்டாகவே இம்போர்ட் பண்ணி என்னென்ன அளவில் மக்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு அன்னன்னைக்கே கொடுக்குறோம்.
ம். ஓகே சார், இப்போ தார்பாய்கள்னு பார்த்தீங்கன்னா அதோட யூசேஜ் வந்து நிறையா இதுக்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க சார். பண்ணை குட்டையிலேருந்து நிறையா இதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தார்பாய்கள் வந்து என்னென்ன மாதிரி விதத்துக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் சார்?
இப்போ ஒரு ரீசெண்ட் டுவெண்ட்டி இயர்ஸாக பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு வந்து மிக மிக அத்தியாவசியமான ஒரு பொருளாச்சு தார்பாலின்.
ம். ம், ம்.
ஏன்னா வக்கபிள் மூட்டுறதுக்கு, கடலக்காய் கொடி மூட்டுறதுக்கு, எள்ளு காய போடுறதுக்கு, உங்களுக்கு வந்து கீழே போட்டு காய போடுறதுக்காகட்டும், இல்லை வந்து மேலே போடுறதுக்காகட்டும், மழையிலேருந்து எந்த பொருளையும் பாதுகாப்பதற்கு நீங்கள் தார்பாய் கட்டாயம் போட்டே ஆகணும்.
ம். ஆமாம். ம். ம்.
இல்லை அந்த துணி தார்பாய் நைலான்லாம் வெயிட் அதிகமாக இருக்கும்.
கண் ம்.
ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து காஸ்ட்டும் அதிகமாக இருக்கும்.
ம், ம்.
So people Can afford, அவங்களால காசு அவ்வளோ வாங்க முடியாது விவசாயிகள் பார்த்தீங்கன்னா.
okay. ம்.
அதுக்காக தான் அந்த பிளாஸ்டிக் தார்பாலின் வருது.
ம்.
இந்த பிளாஸ்டிக் தார்பாலினே பார்த்தீங்கன்னா இதில் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் மூலப்பொருள் வந்து பர்ஃபெக்டாக பண்ணுறீங்க அப்படிங்கிற பொறுத்தா அது லைஃப் வரும்.
ம், ம், ம்.
இப்போ இதை வந்து நம்ம ஒரு சீப்பான மூலப்பொருள்லாம் போட்டு ஃபில்லர்லாம் போட்டு கலந்து பண்ணோம்னா காசு கம்மியாக இருக்கும், ஆனால் உழைப்பு வராது. இது வந்து நாங்கள் வந்து பியூராக வர்ஜினில் பண்ணுறோம். ப்ளஸ் யூவி ஸ்டெபிலைசர் அதிகம் போடுறதுனால எங்களுக்கெல்லாம் ஒரு ஆறு ஏழு வருஷம் ஈஸியாக தாங்குது.
Okay okay.
நாங்கள் த்ரீ ஃபோர் இயர்ஸாக சொல்லுவோம், பட் ஆனால் எட்டு வருஷம்லாம் வந்திருக்குது மெட்டீரியல்.
ம் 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 ம்.
இப்போ மெயின் ஒர்க் வந்து பண்ணைக்குட்டை தண்ணி தேக்கத்துக்காக யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே. ம் ம்.
இப்போ அந்த காலத்தை வந்து போர்வெல்ல இருந்து தண்ணி எடுத்து கிணத்துல விட்டுருவாங்க.
ம்.
கிணறு வந்து உறிஞ்சுக்கும்.
ம் ம். ம் ம்.
அது எவ்வளோதான் எடுத்து விட்டாலுமே பாதி தண்ணி கிணத்துல போயிடும். அப்புறம் வாய்க்காலில் பாதி தண்ணி போயிடும்.
ம் ம் ம்.
ஸோ அதனால வந்து மின்சாரம் இலவசமாக இருக்குது, இருந்தாலுமே நம்ம வந்து அதை சரியான வழியில் பயன்படுத்தணும்.
ம் ம்.
அப்போ கிணத்துல விட்ட தண்ணி பாதி காணாமல் போயிடுது. ரெண்டு நாள் கழிச்சு போனீங்கன்னா தண்ணி சுத்தமாக இருக்காது.
ம் ம்.
ஸோ தண்ணியை வந்து போர்லேருந்து எடுத்த தண்ணி கட்டாயமாக முழுமையாக பயன்படுத்தப்படணும் அப்படின்னா பண்ணைக்குட்டை போடணும்.
ம். ம் ம் ம்.
ஸோ பண்ணைக்குட்டைக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறோம்.
ஓகே.
எல்லா விவசாயமே பண்ணுறாங்க நிறையா.
ஓகே.
கோழி பண்ணை அதுக்கு சைடில் கர்டன்ஸு அது பண்ணுறோம், திரைகள் மேலேயும் கோழி பண்ணைக்கு போடுறாங்க.
ம். ம். ஓகே. ஷெட். ம்.
அப்புறம் மஷ்ரூம் ஷெட்டுக்கு யூஸ் பண்ணுறோம்.
ம்.
ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து அசோலா பெட்டு, அது அசோலா வளர்க்குறாங்க, கோழி தீவனம் மாட்டு தீவனம் அது அசோலா, அதுக்கு நான் நிறையா பண்ணுறோம்.
ம் ம். ம் ம். ஓகே.
ப்ளஸ் ஸ்பைலுனா சுருள் பாசி அதுக்கு பண்ணுறோம்.
ம் ம். ஓ, அதுக்கும் பண்ணுறீங்க.
வைக்கப்புல் போடுறதுக்கு, களத்துக்கு போடுறதுக்கு மெயினாக வந்து சூரிய கூடார உலர்த்தி, அதாவது Solar dryer.
ஓகே. ஆ. Okay.
நீங்கள் ஒரு மஞ்சள் இல்லை வந்து தேங்காய் கொப்பரை நீங்கள் களத்தில் காய போட்டால் திடீர்னு மழை வந்தால் நனைஞ்சிரும்.
ம் ம். ம். ஓகே.
இல்லை நீங்கள் களத்தில் காய போட்டால் தினம் வந்து ஆள் வச்சு அள்ளி கொட்டணும். இங்கேருந்து வீட்டுக்கும் வீட்டில் அந்த களத்துக்கு தினம் கொண்டு வரணும், labour waste.
ம் ம். Okay okay.
So அதனால என்ன பண்ணோம்னா இந்த மாதிரி ஒரு நேச்சுரல் ஒயிட் கலரில் நீங்கள் கூடாரம் போடும்பொழுது வெப்பம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டிகிரிஸ் அதிகமாக இருக்கும் உள்ள.
ம். ம்.
ஸோ நாலு நாளில் காயுது, ஒரு நாள் ரெண்டு நாளே காய்ஞ்சிடும் உங்களுக்கு.
Okay okay.
மழை வந்தால் நனையாது. ஸோ நிம்மதியாக இருக்கலாம் நீங்கள்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி சூரிய கூடார உலர்த்திக்கு நிறைய பண்ணுறோம்.
ம் ம். Okay okay.
Any agri produce நீங்கள் காய வச்சுக்கலாம். நீங்கள் வைக்கபிள் போர்வை கட்டாயமாக தேவைப்படுது.
ம் ம் ம். ம். ம் ம்.
ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஸ்கூட்டர் கவர், கார் கவர், அப்புறம் அக்ரி மெஷினரிஸ் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் மெஷினரிஸ் வாங்குறீங்க, அதோட அது மழையில் நனைஞ்சா துருப்பிடிச்சிடும்.
ம் ம். ஆமாம் சார். ஆமாம் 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 சார். ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஸோ அந்த அது பண்ணுறோம்.
ம் ம்.
ஸோ இந்த மாதிரி வந்து விவசாயத்துக்கு தேவையான அனைத்து வகையான தார்பாய் நிழல் வலை பண்ணுறோம்.
ம்.
நிழல் வலைன்னா ஷேட் நெட் வந்து ஒரு கிணத்துல தண்ணி இல்லை ஒரு பண்ணைக்குட்டையிலேயே தண்ணி ஊற்றிங்கன்னா பாசம் பிடிக்கும் ஒரு ஒரு சில ஏரியாவில்.
ஓகே. ம். ம் ம். ம் ம்.
அந்த பாசம் பிடிக்காம இருக்கிறதுக்காக மேலே வந்து நீங்கள் ஷேட் நெட் போட்டிங்கன்னா, நிழல் வலை அது போட்டிங்கன்னா அது பாசம் பிடிக்காது.
ம் ம். ஓகே.
ஸோ அதுவும் நம்ம பண்ணுறோம்.
ஓ! Okay okay.
So நிறையா விஷயங்கள் வந்து விவசாயத்துக்கு வந்து பண்ணுறோம். எல்லாமே வந்து பியோர் வர்ஜினில் பண்ணங்காட்டியும் உங்களுக்கு வந்து லைஃப் நல்லா இருக்குது.
ம். இப்போ நானே இப்போ வெளில போகும்போது வச்சுருக்கேன். ஒரு வைக்க போகிற தான் மேலே போ போட்டுருக்க தார்பாய் கிழிஞ்சிருக்கும். ஒரு வீட்டுக்கு வந்து ஒழுகுது, வெயில் அடிக்குதுன்னு போட்டிருப்பான். அது பார்த்தீங்கன்னா அந்த தார்பாய் டேமேஜ் ஆகிருக்கும். ஸோ இப்படி பார்க்கும்பொழுது வாங்கின கொஞ்ச நாள்லேயே இப்போ அது குறுகிய காலத்துலேயே அந்த தார்பாயிலே டேமேஜ் ஆகிடுது. ஸோ இது எதனால், என்ன ஒரு குவாலிட்டியான தார்பாய் வாங்கினா என்ன பண்ணணும், அதை பற்றி?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ வந்து க்ரூட் ஆயிலிருந்து பெட்ரோலியம் நீங்கள் பிரிக்கும் பொழுது வர பை ப்ராடக்ட்ஸ் தான் வந்து எஸ்டிபி, எல்டிபி, எல்எல்டிபி, பிபிபிஇ எல்லாமே.
ம். ம். ம் ம்.
அது நூற்றம்பது ரூபா கிலோ இருக்கும்.
Okay okay.
அதை தான் நீங்கள் அதை உருக்கி டேப்பாக்கி அதை நெசவு செஞ்சு அது மேலே அந்த எல்டிபி லேமினேட் பண்ணதான் தார்பாய் ஆகுது.
ஓகே. ம் ம்.
இப்போ இதெல்லாம் ஒரு கிலோ நூற்றம்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா இருக்குது.
ம் ம்.
அதே மாதிரி சாய பவுடர் இருக்கு இல்லைங்களா, சாய பவுடரும் எட்டு ரூபாய்க்கு இருக்குது, மூணு ரூபாய்க்கு இருக்குது.
ம். ம், ம், ம்.
ஸோ மட்டமான சாய பவுடர் போட்டால் சீக்கிரம் சாயம் போயிடும்.
ம்.
இதை தாண்டி யூவி ஸ்டெபிளைசர், புற ஊதா கதிர்கள் இருக்குது சன்லைட்டில், அதுதான் வந்து எல்லா தார்ப்பையும் கெடுக்கும், நல்லா கொட்டி போயிடும்.
கட் ஓகே, Okay, okay.
So அதை தாங்கிறதுக்காகவே வந்து அந்த கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணணும். அது கொஞ்சம் காஸ்ட்லி.
ம், ம்.
அது எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக அந்த யூவி ஸ்டெபிளைசர் நீங்கள் ஆட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ லைஃப் வரும்.
ம். Okay, okay.
இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதை செலவு அதிகமாகுது, உற்பத்தி காசு கூடுதுன்ட்டு அதெல்லாம் யாரும் போடுறதில்லை.
ஓ! Okay, okay.
அது ஒரு பக்கம். இப்போ இரண்டாவது பக்கம் பார்த்தீங்கன்னா, இப்போ பழைய பால் பை, இப்போ ஒரு பால் கம்பெனியில் பால் பேக் பண்ணுறதுக்கு அந்த பால் பை பல்காக வாங்கினேன்னா கிலோ நூற்றி ஐம்பது ரூபா வருது.
ம். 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 Okay, okay.
ஆனால் அந்த பாலை கட் பண்ணி சமைச்சிட்டு தூக்கி குப்பையில் போட்டால் கிலோ இருபது ரூபாய்.
ம், ம், ம்.
அதையெல்லாம் பொறுக்கிட்டு போயிட்டு மறுபடியும் you can make பண்ணலாம், நீங்கள் கிரானுல்ஸ் பண்ணலாம், That's recycled granules.
ஓகே, ஓகே. ம், ம், ம்.
இப்போ அதில் தார்பை பண்ணலாம்.
ம்.
ஃபில்லர் இருக்குது. ஃபில்லர் அப்படின்னா சுண்ணாம்பு மாதிரி இருக்கும் உங்களுக்கு, கால்சியம் கார்பனேட், அது பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா கிலோ.
ம், ம். ம், ம்.
இதை நீங்கள் கலந்தால் கலந்துரும், உள்ள இது கொல்லும், உள்ளே போய் கலந்துரும், மிக்ஸ் ஆகிடும்.
ம், ம், ம். ஓகே.
ஆனால் அது புதுசில் பார்த்தா தெரியாது. ஒரு மூணு மாதம் ஆனோடனே அந்த ஃபில்லரும் அந்த பாலிமரும் அப்படி விரியும்.
ம், ம், ம். ம்.
அப்போ தான் அந்த அந்த தொங்குறதெல்லாம் நடக்கும்.
ஓ! Okay, okay, okay.
so என்ன விலைக்கு வேணால் நீங்கள் தார்பாய் உற்பத்தி பண்ண முடியும். மூணு ரூபாய்க்கு பண்ணலாம், ஏழு ரூபாய்க்கு பண்ணலாம்.
ம். ம், ம். Okay, okay.
இப்போ இந்த கம்பெனி எக்காரணத்து கொண்டும் கலப்படம் பண்ண மாட்டாங்க.
ஆ. ம். ம்.
அதிகமான யூவி ஸ்டெபிளைசர் போடுவாங்க, நல்ல பொருள் தருவாங்க. அப்புறம் அந்த பிராண்டை பிடிச்சா வாங்கணுமே தவிர எங்கே நாலு பேரை விசாரித்து எங்கே சீப்பாக இருக்கும் அப்படின்னா, சீப்பாக இருந்தால் உழைப்பு கம்மியாக இருக்கும்.
ம். ம். கலைமையா இருக்கும்.
இது என்னன்னா உடனே பார்க்க முடியாது.
ம்.
நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு மூணு மாதத்துலேயே கொட்டி போயிடும். நிறைய ஃபோட்டோ பார்த்தீங்களா நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு நாலு மாதத்துலேயே கொட்டி போயிட்டு மறுபடியும் மறுபடியும் வாங்கணும் நீங்கள்.
கண்டிப்பா, கண்டிப்பா. Okay, okay.
So ஒரு நல்ல தரமான பொருள். இப்போ எங்கெல்லாம் பண்ணைக்குட்டையெல்லாம் பத்து வருஷம் வந்திருக்குது.
ம், ம். Okay, okay, okay.
இப்போ நாங்கள் எல்லாம் டீலர்ஸ்லாம் தவிர்த்துட்டு நாங்கள் டீலர் வேலைக்கு எங்கள் எல்லா கன்சூமர்ஸ் தரோம் நாங்கள்.
ம், ம்.
இப்போ நான் வந்து அடிப்படையாக விவசாய குடும்பத்தை வந்திருக்கேன். நிறைய பேர் நகை அடகு வச்சுலாம் தாத்து வாங்குவாங்க. ஸோ அவங்களுக்கு போய் நம்ம வந்து ஒரு ஏமாற்றி ஒரு ஒரு மட்டமான பாய் கொடுக்கறதுலாம் எங்களுக்கு விருப்பமே கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம், ம், ம்.
அதனால தான் நாங்கள் என்ன பண்ணுறோம், கொஞ்சம் கஸ்டமர்னா கூட வந்து we give the best. இப்போ நேற்று ஒரு பார்ட்டி ஃப்ரம் உடுமலைப்பேட்டை அவர் ஃபோன் பண்ணார், பண்ணைக்குட்டை வாங்கிட்டாரு.
ம், ம்.
பதிமூணு வருஷம் வந்திருக்குது, பதிமூணு வருஷம் வந்திருக்குது.
ம், ம், ம். Okay, okay. உங்ககிட்டயே இருக்கு.
ஆமாம், எங்கிட்ட வாங்கிட்டு போய்.
Okay, okay, okay.
இப்போ இந்த இந்தியாவில் வந்து பதிமூணு வருஷம் நம்ம தமிழ்நாடு கிளைமேட்டுக்கு இந்த வெயிலுக்கெல்லாம் பதிமூணு வருஷம் நிற்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ம், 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 ம். Okay, okay.
அது சரி, என்னன்னா அந்த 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 பேக்ரவுண்டு, கம்பெனி, பிராண்டு, அவங்க தரம் என்ன, அவங்க அவங்க தாத்பரியம் என்ன, அதுதான் முக்கியமாக தவிர ஏதோ ஒன்று காசு கொடுத்து வாங்குறது கிடையவே கிடையாது.
ம். ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்எம் போட்டுறீங்க சார். இப்போ எல்லாருக்கும் மோஸ்ட்லி ஜி தெரியும் ஜிஎஸ்எம்னா என்னன்னு தெரியும். பட் சம் சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். அது நீங்களே கொஞ்சம் சொல்லிடுங்க.
ஜெராக்ஸ் பேப்பர் வாங்குறீங்க இல்லைங்களா, அங்கே கூட ஜிஎஸ்எம் இருக்கும், திக்னஸ் எழுபது ஜிஎஸ்எம் எண்பது ஜிஎஸ்எம் இருக்கும் உங்களுக்கு ஒரு ஏ ஃபோர் ஷீட் வாங்கும்போது.
ம். ம். ம்.
அந்த மாதிரி தார்பாயோட வந்து தரம் வந்து கிராம் பர் ஸ்கொயர் மீட்டர். ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்ரு கட் பண்ணி தராசை போட்டால் இது எண்பது கிராம் வரும்.
Okay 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 okay
இதுதான் எண்பது ஜிஎஸ்எம். ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்டர் கட் பண்ணி தராசை போட்டால் நூற்றி இருபது வந்தால் ஒன் டுவெண்ட்டி ஜிஎஸ்எம்.
okay.
இந்த ஜிஎஸ்எம்ங்கிறது வந்து யாரும் யாரும் ஏமாற்ற முடியாது. இங்கே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு கூட நீங்கள் தார்பாய் நீள அகலத்தை அளந்து மீட்டராக பண்ணிட்டு அதை கன்வெர்ட் பண்ணால் இதை பெருக்கி போட்டால் வெயிட் வந்துடணும்.
ம் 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 ஓ ஓகே ஓகே ஓகே.
ஸோ அதனால வந்து எப்போவுமே என்றைக்குமே வந்து நீங்கள் வந்து அதை அந்த ஜிஎஸ்எம்ல வந்து நீங்கள் செக் பண்ணிக்க முடியும்.
ம் ம் ம்
இப்போ ஒரு ஃபார்மர் வராங்க, அவன் நாற்பதுக்கு முப்பது சொல்லுவார் அடியில்.
ம் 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 ம்
எல்லாம் அடி தான் வழக்கமாக இருக்குது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா.
ஓகே ஓகே.
மீட்டர் தெரியாது அவங்களுக்கு. இப்போ நான் கிராம் பர் ஸ்கொயர் மீட்டரில் விற்றோன்னா அவருக்கு கண்டுபிடிக்க முடியாது இது கரெக்டான எடை தானான்ட்டு.
ம் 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 ம்
அதனால தான் எங்கள் கம்பெனியில் வந்து கிராம் பர் ஸ்கொயர் ஃபுட்டு போட்டிருக்கேன், சதுர அடி எடை போட்டிருக்கோம்.
ம் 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 ம்
நீங்கள் அந்த எடையும் உங்கள் நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
நீங்கள் எப்போவுமே செக் பண்ணிக்கலாம். இந்த பாய் அந்த அந்த நாற்பதுக்கு முப்பது இந்த ஜிஎஸ்எம் இந்த வெயிட் கரெக்டாக பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக பண்ணுறோம், வெளிப்படையாக தான் பண்ணுறோம் அது.
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
ஸோ இது வந்து அடிப்படையாக வைக்கபிள் ரொம்ப மீடியம் குவாலிட்டி வாங்குறவங்க வாங்குறாங்க.
ம் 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 ம்
நூற்றி இருபது வந்து இது ஸ்கூட்டர் கவருக்கு போவோம். இது ஒயிட்டில் நீங்கள் கார் கவர் ஸ்கூட்டர் கவர் பண்ணீங்கன்னா கார் சுடாது உள்ள.
ஓகே okay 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 okay
so அது மெயினாக அதுக்கு சப்ளை பண்ணுறோம்.
okay sir.
வீட்டு கூரைக்கு நீங்கள் போட்டிங்கன்னா சம்மரில் வந்து வீடு சில்லுன்னு இருக்கும்.
ம் ஓகே.
மேற்க பார்த்த வீடு இருக்கு இல்லைங்களா, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் நாளையில் நிறையா வெப்பம் வரும் உங்களுக்கு.
ஆ
ஸோ அதுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் போட்டிங்கன்னா உங்களுக்கு உள்ள கூலாக இருக்கும் வீடு.
ம் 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 ஓகே ஓகே.
ஸோ அதுக்கு தான் இந்த ஒயிட் அண்ட் பிளாக்
ஸோ அந்த ஹீட்டை உள்ளே கடத்தாமல் அது ஹீட்டு கூலிங் கொடுக்கும்.
நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஆமாம், இது வந்து two hundred fifty G S M black.
Okay.
இதுதான் இன்ஃபேக்ட் எங்கள் ஃப்ளாக்ஷிப் ப்ராடக்ட். அதிகமாக பண்ணைக்குட்டைக்கு தான் கொடுக்குறோம் நம்ம.
ம் ம் ம்
எனக்கு தெரிஞ்சு ஒரு டென் இயர்ஸ் தான் வந்திருக்குது.
ஆ ஆ ஆ ஓகே.
பண்ணைக்குட்டை உடல்பேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் சொல்லுவோம், த்ரீ இயர்ஸ் வரைக்கும் சொல்லுவோம் நாங்கள்.
ஆனால் நம்ம சொல்கிறது ஆனால் அவங்களுக்கு மினிமம் சொல்கிறோம். ஆனால் பத்து வருஷம் வந்துடுது.
ஆமாம், வந்திருக்கு, அவங்களுக்கு வந்திருக்குது.
Okay okay. Ah okay okay
இன்னும் நல்லா இருக்குது அது. நான் ரெண்டாயிரத்தி பதினாலில் கொடுத்தா இன்னும் நல்லா இருக்குது அது.
okay okay okay.
அதெல்லாம் முந்நூறுக்கு முந்நூறு இன்னும் நல்லா இருக்குது அது.
ம் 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 ம்
ஸோ இது இது வந்து த்ரீ ஃபார்ட்டி ஜிஎஸ்எம். இது வந்து மெயினாக வந்து மண்புழு ஒரு படுக்கை, அதுக்கு தான் நாங்கள் தரோம்.
ம் ம் ம்
அது ஸ்ட்ரைட்டாக நிற்கும்.
Okay okay sir.
Azolla bed யாராவது சோபாக்ஸ் ஆமாம் அப்படி பண்ணலாம்.
மேலேயும் நம்ம கவர் பண்ணி அப்படியே சுற்றி வேறு கவர் பண்ணிக்கலாம். ம்
இல்லை சோபாக்ஸ் மாடலை கேட்டாங்கன்னா அசோலா பெட்டு அது இந்த மாதிரி தரும். இது கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக நிற்கும் வச்சுக்கோமே, ஸ்டிஃபாக இருக்கும்.
ம் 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 Okay okay.
இது டூ ஃபிஃப்டி ஜிஎஸ்எம். இதுவும் வந்து பண்ணைக்குட்டை எல்லாம் பர்பஸ் போகும், டிரான்ஸ்போர்ட்டுக்கு போகும், உங்களுக்கு வைக்கபிள் போகிறதுக்கு போகுது.
ம் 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 ம்
இதுதான் பிளாக். இது இது வந்து அகைன் பிளாக் அண்ட் ஒயிட் இரநூறு ஜிஎஸ்எம்.
ம்
இது பண்ணைக்குட்டை.
Okay okay okay.
Plus என்னென்ன மாதிரி உங்களுக்கு எங்கெல்லாம் தேவைப்படுது, கீழே போட்டு காய போடுறதுக்காகட்டும் மேலே போடுறதுக்காகட்டும் அதுக்கு பண்ணுறாங்க.
ம் ம்
பொதுவாக இந்த புகை போடுவாங்கன்னு சொல்லுவாங்க, ஃபியூமிகேஷன்ஸ்.
ஆமாம் ஆமாம்
இந்த மஞ்சள்லாம் விலை இல்லைன்னா அது போட்டு ஒரு மாத்திரை வச்சுருவாங்க, சல்ஃபாஸ் வச்சிட்டிங்கன்னா அந்த பூச்சி வராமல் இருக்கும்.
கண்டிப்பாக.
அந்த ஃபியூமிகேஷன் பர்பஸ்க்கு நிறையா யூஸ் பண்ணுறாங்க இந்த இதெல்லாம்.
ம் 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 ஓகே.
அது அது போகுது உங்களுக்கு. என்ன தானியங்கள்ல மூட்டையிலலாம் கூட வந்து நீங்கள் இதை கவர் பண்ணி டேப் போட்டிங்க அப்படின்னா உள்ளே அந்த ஃபியூம் அவையே இருக்கும் அப்படியே.
ம்
ஸோ பூச்சி வராது.
ஓகே.
இது டூ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம். அது இதுவும் பண்ணைக்குட்டி அதிகமாக போகுது, இரநூறு ஜிஎஸ்எம் ப்ளூ ப்ளூ.
ம் ம்
இதுதான் அந்த நேச்சுரல் ஒயிட்டு, அந்த சோலார் ட்ரையர், சூரிய கூடார உலர்த்தி.
ம் ஓகே ஓகே. பாலி. ம் ம்
இதுதான் இந்த ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு, அதனால வந்து இது அதிகமாக போகுது.
ஓகே Okay okay.
இது ஒன் சிக்ஸ்டி அகைன் எல்லா பர்பஸ்க்குமே போகும், வைக்கபிள் எல்லாம் போகிறதுக்கு போகும்.
ம் ம்
இதை கோழி பண்ணைக்கு.
ம் சைடு திரை கூட.
இதெல்லாம் வந்து கோழி பண்ணைக்கு டாப்பில் போகும்.
மேலே ஷெட்டு மாதிரி.
கோழி பண்ணைக்கு மேலே மேலே போகும்.
ம்.
இது மட்டும் தான் சைடில் போகும்.
Okay okay
அதே மாதிரி இதுவும் சைடில் போகும் கோழி பண்ணைக்கு. நூற்றி அறுபது G S M natural weight.
okay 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 okay.
இது வந்து வெளிச்சம் உள்ளே வரும், மழை தண்ணி வராது.
ம் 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 ம்.
ஸோ அதுக்காக அதிகமாக இது வாங்குறாங்க.
Okay okay okay.
So இதுதான் மெயின் ரேஞ்சு.
இப்போ வந்து இந்த தார்பாய்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மக்கள் வந்து அருகாமையில் எங்கே இருக்க வாங்கிடுறாங்க. அதில் அவங்க பார்க்குறது என்னென்னா, ஓகே அதில் அதில் ஒரு முத்திரை இருக்குது, ஏதோ ஐஎஸ்ஓ ஐஎஸ்ஐன்னு முத்திரை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுறாங்க. பட் அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய காலத்திலே வந்து டேமேஜ் ஆகிடுது.
இது ஐஎஸ்ஐ என்பது தான் வந்து ப்ராடக்ட்கான அங்கீகாரம். இந்த சரக்கு நல்ல சரக்கு அப்படிங்கிறது வந்து ஐஎஸ்ஐ ஐஎஸ்ஐ போட்டிருக்கும், ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டிருக்கும்.
ம் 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 ம். Okay okay.
இந்த ஐஎஸ்ஓ என்பது இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸ் ஆர்கனைசேஷன்.
ம் ம்
இது வந்து ஒரு கம்பெனியில் வந்து சரியான நெறிமுறைகள் பண்ணுறாங்களா, சிஸ்டம்ஸ் இருக்குதா, அது கொடுக்குற அங்கீகாரம் அது.
ம் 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 ம். ஓகே.
இந்த ஐஎஸ்ஓ என்பது இது தரமான தார்பாய் அப்படிங்கிறதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம்.
இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இது ஒரு ஐஎஸ்ஓ போட்டிருக்காங்க, ஐஎஸ்ஓ இருக்குது, ISO certified.
ஓ ஓகே. ம் ம். Okay okay okay
but ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது
ஓகே okay.
புதுசு, இது நாங்கள் யூஸ் பண்ண கூட இல்லை. இப்போ நீங்கள் ஐஎஸ்ஓ அப்படிங்கிறதுக்கும் நீங்கள் லாங் லைஃப் வரும் முத்திரை இருக்குது சம்மந்தமே கிடையாது.
இல்லை நாங்கள் ம். Okay okay okay.
அதே நான் சொல்லுவேன், ஐஎஸ்ஓ போட்டாங்க இல்லைங்களா, அந்த கம்பெனி பேர் போட மாட்டாங்க.
ம். ஓ ஓகே.
இது புரியுதா உங்களுக்கு? ஐஎஸ்ஓ போடுறவன் என்ன கம்பெனி ஓனர் பிராண்ட் போட மாட்டாங்க.
ம் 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 ம்
ஸோ இது வந்து இது அப்படிதான். இது வந்து ஐஎஸ்ஓக்கும் ஐஎஸ்ஐக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்
ஐஎஸ்ஐனா பரவாயில்ல, தப்பே இல்லை, நீங்கள் வாங்கலாம் ஐஎஸ்ஐனா.
ம் ம் ம்
ஐஎஸ்ஓங்கிறது it's not for the தரத்துக்காக அங்கீகாரம் இல்லை.
ம். ஒரு கம்பெனிக்காக கொடுக்கப்படக்கூடிய. ஓகே.
இது இது வந்து கிராம் பர் ஸ்கொயர் மீட்டர் ஓகேங்களா?
ம் ம்
Eighty gram per square metre, one twenty gram per square metre.
ம் ம்
இப்போ ஒரு ஃபார்மர் வந்து இது வாங்கின தார்பை வந்து அந்த அந்த வெயிட்டான கண்டுபிடிக்க முடியாது.
ம் ம் ம்
ஆனால் மீட்டராக கன்வெர்ட் பண்ணி பெருக்கி போடணும், அப்போ தான் அந்த வெயிட் தெரியும்.
ம் ம் ம். ஓகே.
தார்பை அஞ்சு கிலோ அப்படின்னா அது இந்த நீளம் இந்த அகலம் அஞ்சு கிலோவா, இந்த அஞ்சு கிலோ வாங்கின தார்பை கரெக்டான தெரியாது.
ஆ. ம்
நம்ம என்ன பண்ணணும், மக்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி இப்போ நூற்றி அறுபது ஜேசம் பார்த்தீங்கன்னா இது கிராம் சதுர அடி எடை, gram per square foot G S F போட்டிருக்கோம்.
ம் ம். எடை. ம் ம்
இப்போ பதினாலு புள்ளி எண்பத்தி ஆறு கிராம் பெருக்குனீங்கன்னா முப்பது முப்பதுனா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த வெயிட் வந்துடும்.
ம்.
ஸோ ஈஸியாக நீங்கள் வாங்கும்போதே பார்த்துக்கலாம் இந்த தார்பை கரெக்டான எடையா அப்படின்னு பார்த்துக்கலாம்.
ஓகே ஓகே.
ஸோ அதுக்காக தான் இந்த இது நாங்கள் பண்ணிக்கிறோம்.
ம் ம் ம். Okay okay.
நார்மலாக இது வரைக்கும் இந்தியாவில் யாரும் பண்ணவே இல்லை, சதுர அடி எடையெல்லாம் யாரும் கொடுக்கவே இல்லை.
ம் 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 ம்
ஸோ அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக இருக்குங்கிறத நாங்கள் இது கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ நீங்கள் நாளைக்கு எங்கிட்ட வாங்குற பாயெல்லாம் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கலாம்.
ம் ம் ம். ஓகே, இங்கே வரும்பொழுது நம்ம அது மாதிரி செக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். Okay okay.
இந்த டாலரன்ஸ் கொஞ்சம் இருக்கும், இப்போ எல்லாத்துக்கும் காமன் தான் இது. பட் ஆனால் பொதுவாகவே வந்து you can just இந்த செக் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ம் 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 ம்.
இதுதான் இந்த சோலார் ட்ரையர் ஃபேப்ரிக்கு, நூற்றி அறுபது ஜிஎஸ்எம் அது நேச்சுரல் ஒயிட்டு, ஆ டிரான்ஸ்பரண்டாக இருக்கும்.
ஓகே. நூற்றி அறுபது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. ஓகே.
இது வந்து நீங்கள் கூடா மாதிரி போட்டு நீங்கள் உள்ள தேங்காய் காய வச்சிங்கன்னா மழை வந்தால் நனையாது, ஆனால் உள்ளே வந்து வெப்பம் அதிகமாக இருக்கும்.
ஆ. ம் ம் ம்.
ஸோ சீக்கிரமாக காஞ்சிடும்.
Okay okay.
So இது நல்ல ஸ்ட்ராங் ஃபேப்ரிக், உங்களுக்கு ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் தாங்கும் உங்களுக்கு.
ம் ம் ம். Okay okay okay
so இது வந்து வெயிலுக்கு ஒன்றாகாது.
ஓகே.
இது வந்து அதிகமாக மக்கள் யூஸ் பண்ணுறாங்க.
ம் ம் ஓகே ஓகே ம் ம்
என்ன வேணால் நீங்கள் காய போடலாம். கருவேப்பிலை பவுட்ரு இல்லை முருங்கை பவுட்ரு அந்த மாதிரிலாம் காய போடலாம். மழை வந்தால் நனைஞ்சிருமே அந்த பயம் இல்லாமல் நீங்கள் விவசாயத்துக்கு வந்து நீங்கள் வந்து என்ன வேணால் நீங்கள் இது இதுக்கெல்லாம் காய போடலாம்.
ம் கண்டிப்பாக. ம் ம்
சாதாரணமாக ஒரு மூங்கில்ல வளர்ச்சி கூட பைப்பில் பண்ணி கூட நீங்கள் ஒரு ஷெட்டு மாதிரி பண்ணிவிட்டு அது மேலே போட்டுக்கலாம் நீங்கள்.
கட்டிக்கலாம். ஓகே சார், நம்ம வந்து கார்களுக்கும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம், அதே மோட்டார் சைக்கிள்ஸும் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதோட குவாலிட்டியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இது வந்து அகைன் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கு. இது வந்து கார் கார் கவர் நம்ம தான் பண்ணுறோம்.
ஓகே. ம் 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 ஓகே.
இது வாட்டர் ப்ரூஃப். இது இது உள்ளே பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு, ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும்.
ம்
ஸோ ஸ்க்ராட்ச் ஆகாது காரு.
ஓகே ஓகே ஆமாம். ஓகே.
ஸோ இது உள்ளே அப்படி இருக்கும். இது வந்து வாட்டர் ப்ரூஃப்.
ம் ம்
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மழை வந்தால் கூட தண்ணி
ஸோ ஓகே ஓகே இல்லை
உள்ள காரு தண்ணி போகாது.
ஸோ உரிதலே இருக்காது, சும்மா உறிஞ்சாது.
ஆ உள்ளே போ தண்ணி நனையாது, கார் நனையாது. So it's water proof. And இது வந்து டஸ்ட் ப்ரூஃப்.
ம் ம்
வாட்டர் ப்ரூஃப் டஸ்ட் ப்ரூஃப்னா துரு பிடிக்காது. ஸோ ரஸ்ட் ப்ரூஃப்.
ம் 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 ம்
ஸோ மூணு தான், water proof, dust proof, rust proof, மூணுமே அட்வான்டேஜ்.
okay. இந்த மூணுக்காக நம்ம குவாலிட்டி வெஹிக்கிளை நம்ம ப்ரொடக்ட் பண்ணுறோம்.
இதை கார் கார்லாம் போட்டிங்கன்னா உங்கள் மெயின்டெனன்ஸ் செலவு வராது உங்களுக்கு.
Okay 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 okay.
நான் மழையில் நனைஞ்சு துரு பிடிச்சி போனால் தான் உங்களுக்கெல்லாம் வந்து ரிப்பேர் வரும். டூ வீலர் ஆகட்டும், கார் ஆகட்டும்.
ம் ம்
ஸோ மழையில் நனையாமல் வெயிலில் வந்து அதிகமாக பாதிக்கப்படாமல் கவர் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வண்டி வந்து செலவு வைக்காது அதிகமாக.
ம் okay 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 okay.
ஸோ அதுக்காக தான் மெயினாக நீங்கள் கவர் போடணும். Paint Paint போகாது.
So okay. So car டைப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை கரெக்டாக கொடுத்துருவோம்.
எல்லா காருக்கே பண்ணுறோம் நம்ம. இது வந்து இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்.
ஓகே ஓகே
இது வந்து ஒன் சிக்ஸ்டி ஜிஎஸ்எம் அது ஆக்சுவலாக ஒயிட் அண்ட் பிளாக்கு.
ஓகே.
இதை இது போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வண்டி ஹீட் ஆகாது.
ம் ம் ஆமாம், இப்போ எல்லாம் வெளியில்.
ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் நின்னாலுமே உங்களுக்கு வந்து வண்டி எடுத்து பார்த்தா சீட்டோ இல்லை பாடி பார்ட்ஸு மெட்டல் பார்ட்ஸ் சூடாகாது.
Okay okay okay.
இது வாட்டர் ப்ரூஃப். ஒரு ட்ராப் கூட இறங்காது உங்களுக்கு.
ம் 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 ஸோ வாட்ரு உள்ளே இதாகாது, அதே மாதிரி ஹீட் ஆகாது.
ஆமாம்
ஏன்னா இது ரெண்டு பிரச்சனையும் தான் உங்களுக்கு இருக்குது.
ஆமாம் அது ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ்க்கு லைஃப் வரும் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே.
வெயில இருந்தால் ஒன்றாகாது இது.
ம் ம் ம்
ஸோ எல்லா வண்டிக்குமே இருக்குது. கலர் வந்து பார்த்தா ப்ளூ ப்ளூ இருக்குது, blue orange, white and black, மூணு கலர்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
இதுவே உங்களுக்கு வந்து அந்த ஊருக்கே அனுப்பிச்சிடுவாங்க.
வீடியோ பார்க்குற ஒரு வியூவர்ஸ் இருக்கட்டும், அவருக்கு வந்து இப்போ கோழிக்கோ இதே நீங்கள் சொன்ன விஷய தார்பானில் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா எப்படி அவங்க பர்ச்சேஸ் பண்ணலாம் சார்? எப்படி சொல்லுங்க?
சரி, எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது இல்லையா எந்த வீடியோவில், அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைன்னா கால் பண்ணுங்கள்.
ம் ம்
கால் பண்ணி இந்த ஊர்லேருந்து பேசுகிறேன், எனக்கு வந்து பண்ணை குட்டைக்கு இல்லை கோழி பண்ணைக்கு இல்லை அசோலா பெட்டு இல்லை வக்கபிள் போடுறதுக்கு களத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் கேட்கும்போது நாங்கள் நோட் பண்ணிக்குவோம்.
ம் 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 ஓகே. ம்
நோட் பண்ணிக்கிட்டு உங்கள் விலாசத்துக்கு நாங்கள் சாம்பிள்ஸ் அனுப்புவோம். எல்லாமே இந்த சாம்பிள் எல்லாமே போஸ்ட் கார்டு சைஸ்க்கு அனுப்புவோம், விலையும் அனுப்புவோம்.
ம் ம் ஓ, சாம்பிள்ஸ் அனுப்பிடுவீங்க. ஓகே. ம் ம்
நீங்கள் அந்த சாம்பிள் வந்ததுக்கப்புறம் நீங்களே தொட்டு பார்த்துட்டு சூஸ் பண்ணிக்கலாம், எது நல்லா இருக்குது, எது உங்களுக்கு உங்கள் உபயோகமாக இருக்கும்.
ம்
நாங்களும் சொல்லுவோம் இதுதான் அதிகமாக வாங்குறாங்கன்ட்டு.
Okay okay
அதுக்கப்புறம் நாங்கள் டிஸ்கவுண்டட் ப்ரைஸ் சொல்லுவோம்.
ஓகே.
அந்த விலை வந்து அங்கே அக்கௌண்ட் நம்பர் கூட வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் பேங்க்கில் பணம் போட்டிங்கன்னா அன்றைக்கி இல்லை அடுத்த நாள் வந்து லாரியில் போட்டுருவோம், உங்கள் ஊருக்கே லாரியில் வந்துடும்.
ம் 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 ஓகே ஓகே.
நீங்கள் அங்கே வந்து லாரி வாடகை எவ்வளோ, நூறு நூற்றம்பது ரூபா மேக்ஸிமம் இருக்கும், டிபெண்ட் அந்த சைஸு, அதை கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம்.
ம் ஓகே ஓகே Okay okay.
So நீங்கள் வந்து அங்கேருந்தே கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம், வந்து போகணும் அவசியம் இல்லை.
ம் ம் ஓகே ஓகே.
இங்கே வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன சைஸு தேவையோ உட்காந்து வாங்கிட்டு போயிடலாம்.
ம் ம்
இல்லை வெளியூரில் இருக்க வரக்கு முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து சாம்பிள் வாங்கிட்டு தொட்டு பார்த்து கூட ஆர்டர் பண்ணலாம் நீங்கள்.
ம் ம் ஓகே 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 இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி சார்.
Ini Oru Vidhi Seivom சேனலுக்கு எங்கள் கம்பெனி சார்பாக நன்றி.
ஆ ஓகே, ரொம்ப நன்றி சார்.
Thank you.